அனைவருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச சிறு சிறு டிப்ஸு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இந்த பருவநிலை காலம் மாறுது அல்லவா, இந்த மழைக்காலங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி, இப்போ நம்ம சளி பிடிச்சிருச்சு, இப்போ தண்ணி மாற்றி குடிச்சிட்டோம், சளி பிடிச்சிச்சின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே போய் குழந்தைங்களுக்கு மாதிரி குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி காப் சிரப் வாங்கி கொடுப்போம். அப்படி பண்ணக்கூடாது. காப் சிரப் வந்து பண்ணலாம். அதாவது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், மற்றவங்க எதுவும் தப்பாக நினச்சக்கூடாது, தும்மல் வரக்கூடாது அப்படின்ட்டு வாங்கி குடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கும்போது இப்போ எல்லாருக்கும் வந்து லீவு, இப்போ சண்டே சாட்டர்டே சண்டே லீவு கிடைக்குதுல்ல, அந்த மாதிரிக்கு ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டதுக்கு பிறகு நம்ம ரசத்துக்கு வைக்கிற சீரகம் இருக்கும் அல்லவா, சிறு சீரகம், நாங்கள் நற்சீரகம்னு சொல்லுவோம். இந்த பக்கத்தில் அதுக்கு என்ன சீரகம் தான் பேருன்னு நினைக்கிறேன். சீரகத்தை வந்து மூன்று விரல் இருக்கு இல்லையா, மூன்று விரலால் எடுக்கிறது போய் ஒரு வெறுக்கடி அளவுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மட்டும் ஜீரகத்தை போட்டு மென்று மென்று சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆறி போயிடக்கூடாது, கத கதன்னு. அதை வந்து நீங்கள் எப்படி மாத்திரை எடுக்கிறீங்களோ மூணு நேரம் நாலு நேரம் சாப்பாட்டுக்கு பிறகு மூணு நேரம் எடுங்க போதும். போட்டுன்னு தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்க குடிக்க அந்த லங்ஸில் வந்து நுரையீரலில் வந்து சளி கட்டி இருந்ததுன்னா அந்த கபம்லாம் கரைஞ்சி மூக்கால் வாய் வழியாக அந்த சளி வந்து ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும். நீங்கள் இதுக்கு மாத்திரை மருந்து எடுக்கவே தேவையில்ல. அலோபதி தேவை தான். ஆங்கில மருத்துவம் வந்து ஒரு எமர்ஜென்சி தானே தவிர அது நிரந்தரம் கிடையாது. Thank you friends.